மாமிசம் சாப்பிட்றது நல்லதா கெட்டதா நிறைய பேர் கேட்குறாங்க. மாமிசம் சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கேடான செயல். அதாவது நம்ம இந்து மதம் சார்பாக பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கேடானது. ஆனால் என்ன பண்ணுறது, நிறையா மக்கள் இப்போ யூடியூப் சேனல் அது இதுன்னு பார்த்து அதை சாப்பிட்டாலே நமக்கு இன்னும் நல்லா தெம்பு வரும், அப்போத்தான் இன்னும் நல்லா திடகாத்திரமாக வாழ முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாவம் பண்ணுறாங்க. அதெல்லாம் நீங்கள் மா மாட்டுக்கறி உண்பது பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் ஒரு கோயில் கட்டி உங்கள் தலைமுறையில் உங்கள் தாத்தா எல்லாம் நீங்கள் கோயில் கட்டி எவ்வளோ பெரிய கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாலும் மாட்டுக்கறி சாப்பிட்டீங்கன்னா அத்தனையுமே போயிடும் உங்களுக்கு. அதனால் கிடைக்க ஏற்படக்கூடிய பலன் பலன்கள் எல்லாமே உங்களுக்கு தடைப்பட்டு போயிடும். எவ்வளோ பெரிய புண்ணியவானாக இருந்தாலும் சரி, மாட்டுக்கறி சாப்பிட்றது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான செயல். மது அருந்தல், மாமிசம், மது மாது மங்கை, இது மாதிரி இதை இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப ஒரு பாவமானது. அதுவும் ஒரு பசுமாட்டு க கறியை அதெல்லாம் சாப்பிட்றது இப்போல்லாம் சின்ன சின்ன கன்றுக்குட்டியை கூட வெட்டி கறியாக்கி வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அதை செய்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நல்ல சாவே வராது. ரொம்ப அனுபவித்து தான் அதெல்லாம் வேதனையான செயல். அது பசுங்கிறது ஒரு தாய்க்கு சமமானது. அதுதான் நம்ம எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அதுதான் முதல் தாய். நமக்கு சின்ன குழந்தையில நமக்கு நம்ம தாய் பால் கொடுத்ததை விட அந்த பசு தாய் நமக்கு பால் கொடுத்து அந்த பாலை குடித்து வளர்ந்த உடம்பு. நம்ம அம்மாவை நம்ம அறுத்து வெட்டி குழம்பு வச்சு சாப்பிடுவோமா? அது மாதிரி கொஞ்சமாவது அந்த உயிரினங்களுக்கு இரக்கம் காட்டுங்க, கருணை காட்டுங்க.